பாண்டி நாட்டு கொடியின் மேல தாண்டி குதிக்கும்.
kabaddi விளையாட்டு இங்குதான் தமிழ் மண்ணில் தமிழர்களால் உருவாக்கப்பட்ட விளையாட்டு இது. இப்போது உலக நாடுகளில் பரவலாக விளையாடப்படுகின்றது. கைப்பிடி என்ற வார்த்தையே கபடியாக மாறியுள்ளதாக கருதப்படுகின்றது. kabaddi, கபாடி, சடுகுடு, பளிஞ்சடுகுடு என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றது. சுமார் நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இது உருவாக்கப்பட்டுள்ளது. ஜல்லிக்கட்டில் காளைகளை அடக்க செய்யப்படும் பயிற்சிதான் இந்த kabaddi விளையாட்டு. ரைடர் காளையாக கருதப்பட்டு அவரை எதிரணி வீரர்கள் அடக்குவர். பின்னர் இந்த பயிற்சி வீர விளையாட்டாக உருவெடுத்து இந்தியா மற்றும் தெற்காசிய நாடுகள் முழுவதும் பரவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதன் முதலாக ஆசிய kabaddi போட்டி நடத்தப்பட்டு இந்தியா சாம்பியன் ஆனது. முதல் kabaddi உலக கோப்பை இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றது. இந்தியா முதல் உலக கோப்பையை கைப்பற்றியது. இதுவரை இந்தியா எட்டு முறை உலக சாம்பியன் ஆகியுள்ளது. நான் தான் உங்க அப்பண்டா, நல்லமுத்து பேரண்டா, தங்கப்பிரம்பெடுத்து தாண்டி குதிக்க வாரேண்டா, வெள்ளி பிரம்பெடுத்து விளையாட வாரேண்டா, kabaddi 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 என்பது போன்ற நாட்டுப்புற பாடல்களை பாடிக்கொண்டு கெத்தாக ரெய்டு செல்வர் நம் தமிழர். உடலும் மனதும் வலுப்படுத்துவதே இந்த விளையாட்டின் அறிவியல். இதை உலகத்திற்கு அளித்தவர் நம் தமிழர். kabaddi விளையாட்டு இங்குதான் தமிழ் மண்ணில் தமிழர்களால் உருவாக்கப்பட்ட விளையாட்டு இது. இப்போது உலக நாடுகளில் பரவலாக விளையாடப்படுகின்றது. கைப்பிடி என்ற வார்த்தையே கபடியாக மாறியுள்ளதாக கருதப்படுகின்றது. kabaddi, கபாடி, சடுகுடு, பளிஞ்சடுகுடு என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றது. சுமார் நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இது உருவாக்கப்பட்டுள்ளது. ஜல்லிக்கட்டில் காளைகளை அடக்க செய்யப்படும் பயிற்சிதான் இந்த kabaddi விளையாட்டு. ரைடர் காளையாக கருதப்பட்டு அவரை எதிரணி வீரர்கள் அடக்குவர். பின்னர் இந்த பயிற்சி வீர விளையாட்டாக உருவெடுத்து இந்தியா மற்றும் தெற்காசிய நாடுகள் முழுவதும் பரவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதன் முதலாக ஆசிய kabaddi போட்டி நடத்தப்பட்டு இந்தியா சாம்பியன் ஆனது. முதல் kabaddi உலக கோப்பை இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றது. இந்தியா முதல் உலக கோப்பையை கைப்பற்றியது. இதுவரை இந்தியா எட்டு முறை உலக சாம்பியன் ஆகியுள்ளது. நான் தான் உங்க அப்பண்டா, நல்லமுத்து பேரண்டா, தங்கப்பிரம்பெடுத்து தாண்டி குதிக்க வாரேண்டா, வெள்ளி பிரம்பெடுத்து விளையாட வாரேண்டா, kabaddi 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 என்பது போன்ற நாட்டுப்புற பாடல்களை பாடிக்கொண்டு கெத்தாக ரெய்டு செல்வர் நம் தமிழர். உடலும் மனதும் வலுப்படுத்துவதே இந்த விளையாட்டின் அறிவியல். இதை உலகத்திற்கு அளித்தவர் நம் தமிழர்.